இந்த ஒரு டெக்னிக் தெரிஞ்சால் நீங்களும் ஈஸியாக மீனில் கோலா உருண்டை பண்ணலாம். நாம் எப்பவுமே பெரிய மீனில் தான் கோலா உருண்டை பண்ணுவோம். அதுவும் முள் இல்லாமல் இருந்தால் அதில் தான் கோலா உருண்டை பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப சின்ன மீன்லேயும் நிறைய முள் இருக்கிற மீன்லேயும் நாம் எப்படி கோலா உருண்டை சுலபமாக பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் இன்றைக்கி இந்த மீன் எடுத்திருக்கேன். இது நவர மீன் சொல்லுவோம். உங்கள் சைடு நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து எங்கள் ஊர் பக்கம் நாங்கள் நவர மீன் சொல்லுவோம் இதை. இந்த மீன் வந்து ரொம்ப சின்ன சின்ன மீன் தான் இது. இது குழம்பு வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இது குழம்புக்காக வாங்கின மீனை நான் இதில் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இட்லி பாத்திரத்தில் ஒரு நிமிஷம் போல் வச்சு எடுத்துருங்க. எல்லாத்தையுமே மேல் தட்டிலே வச்சுருங்க. ஒரு நிமிஷம் இருந்தாலும் இது நல்லா வெந்து கிடச்சிரும் நமக்கு. வெந்ததுக்கப்புறம் அப்படியே தனியாக எடுத்து ஆற வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா ஆறி கிடச்சிரும் நமக்கு. இப்படி வெந்ததுக்கப்புறம் முள் மட்டும் நமக்கு தனியாக வந்துடும். முள் தனியாக வந்ததுக்கப்புறம் வேறு ஒரு சில முள் ஏதாவது அந்த சதை பக்கமாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை நம்ம திரும்ப திரும்ப செக் பண்ணிக்கணும். ஏன்னா ரொம்ப குட்டி குட்டி முள்ளெல்லாம் இதில் இருக்கும். ஏன்னா நம்ம ரொம்ப சின்ன மீனில் தான் இதை எடுக்கிறோம். அதனால் ரொம்ப குட்டி குட்டி முள்ளெல்லாம் ஏதாவது ஒரு பக்கம் இருக்கும். ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை நல்லா செக் பண்ணி எடுத்துக்கோங்க. முள்ளெல்லாம் இல்லாமல் நல்லா எடுத்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா உதிரியாக எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி அதை நம்ம உதிர்த்து தான் எடுத்திருப்போம். இன்னும் நல்லா உதிரியாக்கிடுங்க. உதிரி ஆக்குனதுக்கப்புறம் நான் பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். நான் வந்து அரை கிலோ அளவுக்கு மீன் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயமும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் அது சேர்த்துக்கோங்க, இல்லைனா பச்சரிசி மாவு இருந்தால் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரம் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் தண்ணியே விடாமல் எல்லாம் ஒன்றா நல்லா கலந்துக்கோங்க. ஏன்னா இதில் இருக்கிற ஈரமே நமக்கு சரியாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் லேசாக தெளித்து எடுத்துக்கோங்க. காரம் இந்த டைமில் நல்லா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு காரம் உங்களுக்கு அதிகமாக வேணுமா கம்மியாக வேணுமான்னு பார்த்துக்கோங்க. காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் இன்னும் கூட மிளகுத்தூளோ இல்லை மிளகாத்தூளோ ஏதோ ஒன்று கலந்துக்கோங்க. கலந்துட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு சின்ன சின்ன உருண்டையாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நீங்கள் அந்த சைஸ் எடுத்துக்கோங்க. இது பொரிக்கவும் அதிக நேரம் எடுக்காது. ஏன்னா ஆல்ரெடி மீன் வெந்ததுனால நம்ம வெந்த மீனில் தானே இதை பண்ணுறோம். அதனால் ஒரு ஒரு நிமிஷம் இல்லைனா ரெண்டு நிமிஷம் வச்சாலே நமக்கு நல்லா செவந்து கிடச்சிரும். முதல்ல எல்லா உருண்டையும் நல்லா உருட்டி வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துருங்க. ஒரு ரெண்டு பேட்ச் போட்டு எடுத்தாலே நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே எல்லாமே ரெடி ஆகிடும். நான் ரெண்டு பேட்சாக தான் போட்டு எடுத்தேன். எனக்கு குயிக்காக ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலெல்லாம் கரிஞ்சு போயிடும். இன்றைக்கி நான் சாம்பார் சாதம் கூட இதை வச்சு சாப்பிட்றதுக்காக பண்ணினேன். இது கூட சட்னி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் டிஃபனாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி சாம்பார் சாதம் கூட பண்ணுறதுக்காக தான் பண்ணினேன். ஆனால் சாம்பார் சாதம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இது எங்கள் வீட்டில் காலி ஆகிடுச்சு. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா குட்டி மீன் வந்து ஏற்கனவே நமக்கு தெரியும், குழம்புல போட்டால் குட்டி மீன் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. அதே மாதிரி தான் இதை நம்ம பண்ணும்பொழுது பெரிய மீனில் இருக்கிற ருசியை விட சின்ன மீனில் அதிக ருசி இருக்கிறதுனால இந்த உருண்டையெல்லாம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ரெசிபியை உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உண்மையாகவே இது குட்டீஸ்லாம் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே இது ரொம்பவே பிடிக்கும். முள் மட்டும் நீங்கள் எடுக்கும்பொழுது பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை திரும்ப திரும்ப செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல ரொம்ப சின்ன முள்ளாவது இருக்கும். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி தான் இருந்தது. நான் திரும்ப திரும்ப அதை நம்ம என்ன தான் அதை வேக வச்சு எடுத்தோம்னாலும் நமக்கு குட்டி குட்டி முள் அங்கங்கே ஒரு சிலது இருந்தது. நான் திரும்ப திரும்ப ரெண்டு மூணு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த உருண்டையெல்லாம் ஆயிலில் போட்டு எடுத்தேன். வீட்டில் குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்பொழுது நல்லாவே செக் பண்ணிவிட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை நல்லா செக் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. இன்னும் என்னோடய சேனலில் நிறைய குயிக் ரெசிபிஸ், ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிஸ்லாம் எப்படி பண்ணலான்றது என்னோடய சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இந்த இதெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு நல்ல ஹெல்த்தியான ரெசிபியோடு உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.